அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து சண்டே ஃபுல்லாக நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் இப்போது ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நீங்களும் வர போகிறீங்க எங்கள் கூட. போகலாமா? சூப்பர் மார்க்கெட் தாங்க போக போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
மட்டும்தானா?
ரயான், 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 அஸ்மா, இன்னைக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை.
அது நீங்க போய் கிளம்பி நேரம் போனோம், ஏதாவது மண்டபத்துல தங்கிட்டு அதுக்கப்புறம் சுத்திட்டு அதுக்கப்புறமா ஏதோ ரெண்டு மூணு கோயில் வேற சுத்தி காட்டுறாங்களா,
ரயான், இன்னைக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைப்பா.
சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு போற மாதிரி.
எங்கே போயிடுற?
லீவ் நாளைக்கு ஈவினிங் தானா?
அது நான் காரா பைக்கா நீ ஏறி உக்காரத்துக்கு?
ஆ, ஃப்ரீ தானா?
உட்கார போறியா? அப்போ க்ளோஸ் பண்ணிடு.
லேடிஸ் மட்டும்னால லேடிஸா வந்து கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு கூட கூப்பிட்டாங்களா?
என்னப்பா என்னப்பா வேணும்?
Milk maid, milk maid.
Rayan.
Popcorn, see no. Popcorn.
ரயானோடைய இந்த சைலண்ட்க்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. இன்னும் வந்து அவங்க செக்ஷனுக்கு போகல, அதனால தான் அப்படி சைலண்ட்டாக இருக்கான். ஆரஞ்சு, பிங்க்கு. ம்
खाते भी नहीं, क्या भी करते क्या? तो खाना खाना
இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தாவே உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ வந்திருக்கிறது வந்து ஸ்நாக்ஸ் செக்ஷன் தான். எங்கேயோ ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியலங்க என்ன எடுக்கிறது அப்படின்னு. இந்த ட்ராலி பார்த்தாவே தெரியும், முக்கால்வாசி பொருள் வந்து அவங்களது தான் இருக்குது. ஓ, சிப்ஸு டிஃப்ரெண்ட் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, என்னப்பா குடிக்கிறீங்க ரெண்டு பேரும்? வாயே திறக்க மாட்டாங்க. என்ன ஜூஸ் இருக்குல்ல வாயில, இருந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, வேற என்னப்பா வாங்கியிருக்கீங்க? இங்கே பாருங்க, ஒரு குட்டி குட்டி மூட்டையே இருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாகவே அவங்க ஸ்நாக்ஸ் தான். சரி, குடிச்சிட்டு முடிச்சுட்டு வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காமிங்க, சரியா? ஸ்நாக்ஸ் என்னென்ன வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிங்க. எனக்கு ஜூஸ், எனக்கு ம் thank you. அப்பாக்கு
வரமா மாட்டேங்குதோ
வரவே மாட்டேங்குது, காலி பண்ணிட்டியா? குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் காமிக்கலாம். ஓகே. ஹாய் கைஸ், இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா டைம் என்ன ஆகுது?
தெரியல. பத்து
எட்டு எட்டு மணி ஆகுதுங்க. இன்னைக்கு சண்டே, அதனால லேட்டாக தான் எழுந்தோம். சரி, ரயான் ஏதோ சொல்கிறான், அதை வந்து கவர் பண்ணிடுறேன். என்னப்பா?
பிஸ்கெட் எடுத்து கொடுக்குறாங்க.
எதுக்குப்பா? என்னங்க
எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ இருக்காங்க. ஆ இங்க
எஃப் அது சொல்ல கூட வரலையே, சொல்லு இன்னொரு முறை.
எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ இருக்குது.
எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ மூணு எஸ்ஸாக வரும். மூணு எஸ்ஸாக இருக்குது, ரெண்டு எஸ் இருக்குங்களா?
எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ முன்னாடியே வச்சிருக்கானுங்க.
ஆ வச்சிருக்கானுங்க. காமிங்க, என்ன பார்க்கணும்?
இங்க பாருங்க, ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி முன்னாடி இது இருக்கான்னு பார்க்கணுமா?
எஸ் ரெண்டு இருக்கு.
எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்னு பார்க்கணுமாங்க.
ஆஹா, எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ
எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ.
ரெண்டு எஸ் இருக்குல்ல, எஃப்எஸ்எஸ்எஸ்ஏ.
ஆ சரிப்பா, நீ சொன்னா கரெக்டு.
அங்க கோடம் இருக்கு, கோடம் இருக்கு.
அந்த கோடு வந்து ஸ்கேன் பண்ணுற கோடு அது.
அது இருந்தாலும் சாப்பிடலாம்.
அப்படியா? இந்த கோடு இருந்தால் சாப்பிடலாமாங்க? இது ஸ்கேன் பண்ணுற கோடுப்பா கடையில்.
நீங்க தானே சொன்னீங்க.
அதில் இருக்கக்கூடாது, அதில் இருக்கணும். சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
எடுக்க போறோம்.
நேற்று ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று வந்து வீடியோ எடுக்க முடியலங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்துடலாம்.
கொட்டு குட்டே.
ஒன்று ஒன்றா எடுங்க. என்னம்மா அது? மேக்ரோன்ஸ். இது வந்து சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும். அப்படியே வாயில் போட்டாவே அப்படியே கரையும்.
ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இத சாப்பிட்டேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஸ்மா சாப்பிட்டேன், பிறந்து அஸ்மா சாப்பிட்டேன் ஃபஸ்ட்டு ஸ்வீட்னா இதுதான்.
நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இது வந்து எப்படி இருக்கும்னா காளான் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, காளான் ஷேப்பில். இது ஓப்பன் பண்ணால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அத்தருக்கு போற போற
இது வந்து இரு ஒன்று ஒன்றா காமிங்கப்பா, அப்போ தானே தெரியும். இது வந்து ரயானுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரேட்டான ஸ்நாக்ஸு.
எனக்கு இது பிடிக்கும், எனக்கும் இது பிடிக்கும், எனக்கும் இது பிடிக்கும்,
பொறை வந்து ரயானுக்கு ரொம்பவே பிடிக்கும். டீல வச்சுட்டு சாப்பிட்டேன்னா ஒரு பத்து பொறையாவது சாப்பிட்ருவாங்க அவன். அந்த மாதிரி அவ்வளோ பிடிக்கும் ரயானுக்கு. அப்படி தானே ரயான்?
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து பொரி உருண்டை. இந்த பொரி உருண்டைலாம் நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டுருக்கோம். இப்போ கூட இருக்குங்க. ஆனால் அந்த டேஸ்ட்டில் இல்லை, டேஸ்ட் வந்து கம்மியாயிடுச்சு.
போர்பான் போர்பான் போர்பான்
போர்மான் வந்து ஃபஸ்ட்டு ரயான் வந்து ரொம்ப பெருசாக எடுத்தான். அது ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்ததுங்க. நான் வேணான்னு சொல்லிட்டேன், சின்னதாக எடுத்துட்டேன். ஓகே இதுவே போதும், ரொம்பலாம் சாக்லேட்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இல்லை க்ரீம் விலை. அப்புறம் இது பாருங்க, இது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுல நீங்களும் சாப்பிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இது சாப்பிட்றதை விட விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு டயர் மாதிரி சுற்றும், இது நல்லா இருக்குங்க.
பண்ணு
இது வந்து ரயான் வந்து வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டான்.
பண்ணு
ஆ பண்ணு.
அதுக்கப்புறம் பன். இது வந்து இதுவும் வந்து ரயானும் அஸ்மா ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க, அதனால இதை வாங்கியிருக்கோம்.
அடுத்தது வந்து
அடுத்தது நபாட்டி.
நம்மளுக்கு பிடிச்ச ஒரு
சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் வாங்காமல் இருக்க மாட்டாங்க இது மட்டும் யாருமே.
நம்மளுக்கு பிடிச்சது ஒரு அக்கா
அதனால நபாட்டி ரெண்டு பேர் ரெண்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் இது பாருங்க, இது பார்த்து தாங்க எனக்கு வந்து மனசே ஆறாது. இது வாங்க தான் வந்து எனக்கு கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா ஒன்று வந்து ஃபிஃப்டி ருபீஸு, அதில் டாய்ஸ் கூட ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனாலேயே நான் இதை வாங்க மாட்டேன் மோஸ்ட்லி. இந்த பசங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. கிண்டர் ஜாய்
பேர்
கம்மி, அது பிங்க் வந்து கேர்ள்ஸ்க்கு, அப்புறம் இந்த ப்ளூ வந்து பாய்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி ஓகே நெக்ஸ்ட்டு. அப்புறம் டேட்ஸ். டேட்ஸ் வந்து நான் எப்போவுமே ரெகுலராக வாங்குவேன். டேட்ஸ் வந்து ரயானுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும், அஸ்மாவுக்கும் கொடுப்பேன். ஸோ டேட்ஸும் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரியோ பிஸ்கெட்டு. ஓரியோ பிஸ்கெட் வந்து ஜூஸ் தான் போடுவாங்க, அதனால தான்.
அந்த பாருங்க
இது வந்து மில்க் பிக்கிஸ், சும்மா ஸ்நாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக, இல்லைனா டீயில் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி. எங்கப்பா இது சால்ட் பிஸ்கெட்?
சாலி பிஸ்கட் காலி
இன்னொரு பேக்கெட் இருக்குமே, ஒரு பேக்கெட் தான் இருக்குது, போடலையா, மறந்துட்டுமா? சரி ஓகே, இவ்வளோதாங்க. இது எல்லாமே வந்து ரயான் அஸ்மா நேற்று வாங்கின ஸ்நாக்ஸு.
காலி கவர் காலி கவர்
காலி கவர் <laughs> இதை தூக்கி போட்டுருங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு வந்து ரயானுக்கும் அஸ்மாவுக்கும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவுமே ஸ்நாக்ஸ்க்கு கிடையாது ஸ்கூலுக்கு.
சிப் சிப்ஸ் வாங்கணுமே.
சிப்ஸு வாங்கியிருந்தோம், அது வந்து பாதி சாப்பிட்டாங்க, பாதி இருக்குது. ரயானுக்கும் அஸ்மாவுக்கும் ஃப்ரூட்ஸ் எதுவும் கிடையாது இப்போ டூ வீக்ஸ்க்கு, ஓகேவா? ஸ்நா இந்த ஸ்நாக்ஸ் தான் வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து பசங்க வந்து சாப்பிட போகிறாங்க. இப்போ கொடுக்க மாட்டேன், டிஃபன் சாப்பிட்ட அப்புறம் தான் கொடுப்பேன். எல்லாத்த விட இந்த கிண்டர் ஜாய் வாங்கினது தான் ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஹாப்பி. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்க தாங்க வந்திருக்கோம். இதுதான் வந்து தர்கா ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து சிக்கன் மட்டன் கடை தான் இருக்கும். இங்கே வந்து எப்போவுமே சிக்கன் மட்டன் அவைலபிளாக இருக்குங்க. எப்போ போனாலும் உங்களுக்கு கிடைச்சிடும். வேறு எங்கேயும் இல்லையா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அங்கங்கே இங்கே சிக்கன் கடை மட்டன் கடைலாம் இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான இடம். சிக்கன் வந்து வாங்கியாச்சுங்க. நாங்கள் இன்னொரு இடத்துக்கு தான் போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ வந்திருக்கிற கடையில் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ், அதுக்கப்புறம் ஸ்கார்ஃபு, பசங்களுக்கு போடுறது, பெரியவங்களுக்கு போடுறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நாங்கள் இப்போது அத்தர் வாங்க தான் வந்திருக்கோம். அத்தர் அப்படின்னா பர்ஃப்யூம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதாங்க வாங்க வந்திருக்கோம்.
हम्म ये सुलेमान कितना
இது வந்து அஸ்மா ரயனுக்கு வாங்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து குரான்லாம் வச்சு படிப்பாங்க. இது யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ये कितना है
கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் நின்னங்க. ஆனால் ஆளே இல்லை. ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன், யாருமே வரலைங்க. அதனால் கிளம்பிட்டேன். வேறு கடையில் தான் வாங்கினேன்.
कलर पेंटिंग पेंटिंग का
இந்த கடையில் வந்து தக்காளி வாங்கலை, வெறும் வெங்காயம் மட்டும்தான் வாங்க போகிறேன்.
और होना चाहिए तारा ये
ஏன்னா தக்காளி நல்லா இல்லை.
क्या बोले?
இங்கே தாங்க தக்காளி வாங்க போகிறேன். இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இங்கே சுத்தமாக நல்லாவே இல்லை, ரொம்ப காயாக இருந்துச்சு.
क्या कलर அது என்ன உள்ள பூச்சி எடுத்ததானே?
இது கொஞ்சம் பரவாயில்ல, இங்கே தான் வாங்க போகிறேன். சர்ப்ரைஸ்லாம் சொல்லக்கூடாதுல்ல, சர்ப்ரைஸ்னா காமிக்கணும், சொல்லக்கூடாது. ரெண்டு பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஆ டெய்லி நீங்க யூஸ் பண்ணுவீங்க அது. கண்ணை மூடு, கண்ணை மூடிட்டியா? கண்ணு தர கண்டோடாய். என்னது ரயான்? ரயானுக்கு என்னன்னு தெரியல.
குரான்ல
ஆ குரான் வச்சு படு படிக்கிறது.
எப்படி யூஸ் பண்ணும்?
இப்படி வச்சு இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுட்டு இந்த மேலே குரான் வச்சு படிக்கணும். சரியா? குட்டி அழகா இருக்குல்ல? ஜாலியா?
ம்.
அதான் வாசனை என்ன மாதிரியே இருக்காங்கப்பா. டெய்லி ரயான் ஆஸ்மாவும் மதர்சா போயிட்டு படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது வச்சு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்க அப்பாவும் வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இனிமேல் டெய்லி இதில் வச்சு படிங்க. ஓகே.
சொல்லுங்கள். புரியல.
ஹசரத் பார்த்தாங்கன்னா என்ன பண்றது?
பார்த்தேன்னா ஒன்றும் சொல்ல மாட்டார். எல்லாருமே ஹெச்ஆரில் படிக்கிறது தான். அது பேர் வந்து ரிஹால், ரிஹால் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரிஹாலா?
நாங்கள்லாம் கட்டையில் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பிளாஸ்டிக்லேயே வந்துட்டுருக்கு.
ரியான் ரி ரயான் ரியான்
ரியான் இல்லை, ரிஹால்.
ரியான் குரால்.
ஆமாம்,
குரால்ல
இது வந்து வெயிட்டாகவும் இருக்காது, அதனால தான் பிளாஸ்டிக்கில் வாங்கினோம். நல்லா இருக்கா? ஓகே, சரி வாங்க. இப்போ சமைக்கிற வேலை இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றாயிடுச்சு. சமைச்சிட்டு பார்க்கலாம், சமைச்சிட்டே பார்க்கலாம். புக்ஸ் வச்சு பார்க்கலாமா? ஒழுங்கா உக்காரு அஸ்மா, கால் நீட்டக்கூடாது, கால் மடக்கி உக்காரு.
என்னது இது? என்னது இது? இவ்வளவு பெருசா இருக்கு, இது இவ்வளவு குட்டியா இருக்கு.
குட்டி, இது குட்டி பாப்பனே.
நீ குட்டியாக இருக்கல, அதனால குட்டியாக இருக்குது. அஸ்மா வந்து ஆல்ரெடி வச்சுட்டா. இருக்குல்ல அஸ்மா, உனக்கு கால் வந்து உள்ளவை. ரயான் போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாருப்பா.
அலிஃப் ஜேர் இ, பா ஜேர் பி, தா ஜேர் தி, சா ஜேர் சி, ஜீம் ஜேர் ஜி, ஹா ஜேர் ஹி, கா ஜேர் கி, தா ஜேர் டி, ஜா ஜேர் ஜி, ரா ஜேர் ரி, ஜா ஜேர் ஜி, சீன் ஜேர் she, Sheen Jer she, சா ஜேர் ஜி, ஜா ஜேர் ஜி, தா ஜேர் தி, ஜா ஜேர் ஜி, ஐன் ஜேர் இ, கைன் ஜேர் கி, ஃபா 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 ஜேர் ஃபி, ஃபா ஜேர் ஃபி, காஃப் ஜேர் கி, காஃப் ஜேர் கி, லாம் ஜேர் லி, மீம் ஜேர் மீ, நூன் ஜேர் நீ,
ம் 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 ம். கை வச்சு படி, விரல் வச்சு படி. எந்த விரல் வைக்கணும்? ம் ம் கரெக்ட்.
வாவ் ஜேர் we, ஹா ஜேர் he, Hamza Jer G,
Hamza சரி.
ஹம்சா ஜேர் he, yeah ஜேர் இ, யா ஜேர் இ, ஜ.
மாஷா அல்லா, மாஷா அல்லா.
அடுத்தது இது
சரி, அடுத்து ஃபுல்லாக படிச்சேன்னா அவங்களுக்கு அவங்கள பார்க்கணும்ல. இதுவே மாஷா அல்லா ரொம்ப அழகாக படிச்சுட்ட பண்ணி.
இது இது
சரி, நம்ம வீடியோ கட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் படிக்கலாம்.
இது இது இது
ஆ சரி, படிச்சுடு.
இது எல்லாமே படிக்கணும்.
ம்
அலிஃப் ஜப அலிஃப் ஜேர் இ, பா ஜேர் பி, இ பி, லாம் ஜேர் லி, இ பி லி, ரா ஜேர் ரி.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நான் இதை வாஷ் பண்ணணும். ரசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய், பூண்டு, இதுக்குள்ளே இருக்குங்க சீரகம், மிளகு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து டீ வச்சு டீ குடித்தா தான் நமக்கு வந்து கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாகவும் ரிலாக்ஸாகவும் அதுக்கப்புறம் சமைக்கலாம். இப்போது இது எல்லாமே நான் வாஷ் பண்ணி வச்சுக்க போகிறேன். ரசம் வந்து எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் தாங்க. ரசம் வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இது கிரேவி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. கிரேவி செய்யும்போது பார்க்கலாம். ஸ்வீட்டாக இருக்கும், வாயில் போட்டோடனே அப்படியே கரையும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க அது. எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். எப்படிப்பா இருக்குது?
சமோசா.
சமோசா மாதிரி இருக்கா? ஏய், வாயில போட்டால் எப்படி இருக்கா அது சொல்லு.
ஸ்வீட்டாக இருக்கு.
ஸ்வீட்டாக இருக்கு. அப்புறம் என்ன நான் ஃபீல் பண்ணுறியோ அதை அப்படியே சொல்லு.
ஆ பல்புல்கம்.
பபுள் பபுள் கம் மாதிரி இருக்கா? வேற?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆனால் நல்லா இருக்கு இல்லை?
இது சாப்பிக்ஸ்.
ஆ, சாக் பீஸ் மாதிரி இருக்கா?
சாப்பிக்ஸ்.
அடப்பாவி, எவ்வளோ நல்ல ஸ்வீட் சாக் பீஸ் இருக்கா. சரி ஓகே, அந்த பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தாங்க இருக்குது, அதனால தான் அவன் அப்படி சொல்கிறான். சரி வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் வந்து செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் செஞ்சுட்டா வேலை முடிச்சிடும், அவ்வளோதாங்க. சிக்கன் மட்டும்தாங்க செஞ்சிட்டா அவ்வளோதான், லஞ்ச் வந்து ஃபினிஷ் இன்னையோடது. சரி வாங்க செஞ்சிடலாம். இப்போது பெப்பர் பவுடர் வந்து இல்லைங்க, அதை வந்து நான் இப்போ அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கிறேன். எண்ணெய் போட்டுட்டேங்க, சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். இது வந்து ப்ரௌன் கலரில் ஆகிட்ட அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டாச்சுங்க, நல்லா வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லியும் சேர்த்தே போட்டுடுறேன், ஏன்னா கொஞ்சம் வதங்கிடும் நல்லா. அதனால் இது வந்து நல்லா வதங்கட்டும். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, அந்த வதங்கிடும். நான் வந்து பாருங்கள், இது மிளகு வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டேன். அதாவது பெப்பர் பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுலேயே நான் மசாலா வந்து போட்டுருவேங்க. போட்டுட்டா நல்லா வந்து அதுவும் சேர்ந்து வதங்கிடும். அதுக்கப்புறம் தான் நான் சிக்கன் போட போகிறேன். அந்த மாதிரி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா வாசனை எப்படி வருதுன்னா பிரியாணி செய்கிற வாசனை தான் வருது. சூப்பராக இருக்குங்க ஸ்மெல்லு. இப்போ அவ்வளோதாங்க. இது வந்து கொஞ்சமாக தான் வதங்கியிருக்கு. இப்போ வந்து இது இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவேன். இன்னும் கொஞ்சம் வதங்கிடும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், உப்பு போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுறேன். கொஞ்சமாக தாங்க போடுறேன். அதுக்கப்புறம் வேணும்னா சேர்த்துக்கிறேன், அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைச்சி இல்லைங்க பெப்பர் தூள் அது வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு தோராயமாக நான் சேர்த்துக்கிறேன். ம் இது போதும். இப்போ வந்து லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான், அதிகமாக இல்லை. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சமாக இப்படி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா வந்து கொஞ்சம் கொதிக்கணும், அதுக்காக தான். தக்காளி கூட கொஞ்சமாக வந்து வதங்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், கிரேவி மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போவே ஒரு கிரேவி கிரேவி மாதிரி தான் இருக்குது. இப்போ இது சும்மா ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ சிக்கன் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது பாருங்கள், லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதுக்காக தான் வந்து சிம்மில் வச்சுக்கணும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டதால லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது நல்லா வந்து இந்த மாதிரி இந்த மசாலாவில் கலந்து விட்டுக்கோங்க. இந்த சிக்கனில் பாருங்கள் முடி இருக்குது, இது எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடலாம். ஓகே, இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரியே குக் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த நீச்சு வாசனைன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் போயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டா சிக்கன் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இப்படியே விட்டுடலாம். இப்போ வந்து போதுங்க. இப்போ வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி போட மாட்டேன், அவ்வளோதாங்க. இந்த தண்ணியிலே வந்து இந்த சிக்கன் வந்து நல்லாவே வெந்துடும். இப்போ நான் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லோ பண்ணிவிடுவேன். அந்த ஸ்லோ பண்ணுறதுலேயே வந்து குக் ஆகிடுங்க. அதனால் வந்து தண்ணி அதிகமாகலாம் ஊற்ற மாட்டேன். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்ட அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் வந்து சிம் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ சிம் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சிக்கன் ரெடி ஆகிடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுலேருந்து பசங்களும் நாங்களும் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இன்றைக்கி என்ன லஞ்ச் மெனு அப்படின்றதும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.